இந்த இடம் இதுவரை வெளி உலக மக்களுக்கு அறிந்திராத இடமாவும் பல அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த இடமா இருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. வாங்க போய் பார்ப்போம்.
இந்த மலைக்கு அந்த பக்கமா ஒரு குகை இருக்கிறதா சொல்றாங்க. மலைக்கு
மலை மலை மேல இருக்குதுன்றாங்க.
நீங்க போய் பாத்துருக்கீங்களா?
நான் வரையும் போனதில்ல.
யாராவது போய் பார்த்தவங்க யாருன்னா இருக்கா?
போய் பார்த்தவங்க இருக்காங்க.
அந்த சொனை நீர் வந்து எப்பவுமே இருக்கிறதா இல்ல?
இது வரைக்கும் வத்தனதே சரித்திரமே இல்ல.
ஓ, அந்த ரெண்டுமே சொனை நீரும் அந்த குளத்துல இருக்கிற ரெண்டு தண்ணியும்.
ஆமா, அந்த குளத்த தண்ணியும் சுனை நீரும் வற்றுனதா சரித்திரமே கிடையாது. அந்த சின்ன சுனை நீர் சின்னதா இருக்கு பாரு, அந்த கம்பி வேலி மாதிரி கட்டுற மாதிரி கட்டி, அது வந்து சுத்தமா இருந்தாதான் அந்த தண்ணியே எடுப்பாங்க.
ஆமாங்க, ஆமா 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 ஆமா. ஓ, சுத்தமா இருந்தாதானா?
ஆமா, இப்ப அது வந்து ஒரு நோய் தீர்க்கும் மூலிகை மாதிரிதான் அது.
நாம நம்முடைய மன அமைதியை தேடி எங்கேயாச்சும் கோயிலோ அல்லது பார்க்கு, பீச்சு இந்த மாதிரியான இடங்களுக்கு போவோம். அப்படி நம்ம போற இடம் நம்மளை ரொம்பவும் அட்ராக்ட் பண்ணிடுச்சுன்னா மீண்டும் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ள தோணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான நம்ம எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு மிகவும் சிறப்பு வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற இடம் ரொம்பவும் முக்கியமான இடம். வரலாற்றிலேயே மிக பழமையான ஒரு சிவன் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டத்தை சேர்ந்த கே கே தோப்பு அப்படிங்கிற கிராமத்துல இருக்கக்கூடிய வரலாற்றின் மிகவும் பழமையான பிந்தைய காலத்திய ஒரு பாழடைந்த ஒரு சிவன் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம்.
இந்த இடம் இதுவரை வெளி உலக மக்களுக்கு அறிந்திராத இடமாவும் பல அதிசயங்களும் மர்மங்களும் நிறைந்த இடமா இருக்கிறதா இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. வாங்க போய் பார்ப்போம். நாம இப்போ மலைப்பகுதியில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடம் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில இருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது. இந்த இடம் கே கே தோப்பு மலைப்பகுதி அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா ஆரணியிலிருந்து கே கே தோப்பு வரை பேருந்தில் பயணம் செய்து வரணும். அதுக்கப்புறம் கே கே தோப்புலேருந்து கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் மலைப்பகுதிக்கு கடந்து வர வேண்டி இருக்கும். அதனால் நீங்கள் பைக்லேயோ அல்லது கார்லேயோ வருவது நலமாக இருக்கும். நாம் யோக லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கண்ணில் படுறது ஜீவ சமாதி, அருணகிரிநாதர் மடம் மற்றும் புனித குளம்.
இந்த இடத்துல மொத்தம் ரெண்டு ஜீவ சமாதிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒன்று தான் இது. அதுக்கப்புறம் அருணகிரிநாதருடைய மடம் ஒன்று இங்கு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் புனித குளம் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது பக்கத்திலேயே புனித தீர்த்தம் தரக்கூடிய ஒரு சிறிய சுனை காணப்படுது. இந்த சுனையில் இருக்கக்கூடிய நீரை நம்ம குடித்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு நோய் நொடிகள் எல்லாம் நம்மை விட்டு நீங்குவதாக இந்த ஊர் மக்களால் நம்பப்படுகிறது. வாங்க நம்ம நேரில் போய் பார்க்கலாம். இதுதான் அந்த புனித குளம். இந்த குளத்துல யாரும் குளிக்கக்கூடாதுன்னு தடை விதிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்ததா இப்போ நாம் பார்க்க போகிறது புனித தீர்த்தம் தரக்கூடிய அந்த சுனை. அந்த சுனை நீர் இப்பவும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த சுனை நீரை மிகவும் பாதுகாப்பாக பத்திரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த தண்ணியை நானும் சுவைச்சு பார்த்தேன். ரொம்பவும் அற்புதமான சுவையாக காணப்படுது. இந்த சுனைக்கு பக்கத்திலேயே வெள்ளை பிள்ளையார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிள்ளையார் இருக்கிறாரு. இந்த பிள்ளையாருக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த குளத்துல இருந்து தான் தண்ணீரை எடுத்து தினந்தோறும் பூஜை செய்யப்படுவதாக சொல்லப்படுது. இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணியில யாரும் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த குளமும் இந்த புனித தீர்த்தம் தரக்கூடிய அந்த சுனை நீரும் இதுவரை வற்றியதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. பல நூறு ஆண்டுகளாக இந்த இரண்டு இடமும் தண்ணியால் எப்பவும் ஃபுல்லாக நிரம்பி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
தண்ணி எவ்வளோ பால் மாதிரி இருக்கு பாரு.
இவ்வளோதான் இவ்வளோதான் இருக்கும் ஆழமே.
ஆ
ஆழமே இவ்வளோ தான் இருக்கும். தண்ணி அவ்வளோ இது எப்படி பாரு, தண்ணி எப்படி பார்த்தியா?
பாம்பு தோல்.
இந்த இடத்துல இயற்கை எழில நம்மால உணர முடிகிறது. குடும்பத்தோட வந்து இந்த இடங்களை கண்டுகளிக்க மிகவும் சிறந்த இடமா இது திகழ்கிறது. இப்போ நாம் யோக லிங்கேஸ்வரரை பார்க்கறதுக்காக மீண்டும் பயணம் செய்ய ஆரம்பிக்கிறோம். நாம் போகக்கூடிய பாதைகள் முழுக்கவும் ரொம்பவும் இயற்கை அழகாகவும் குளங்களாலும் நீர்நிலைகளாலும் நிறைஞ்சு காணப்படுகிறது. நம்மை சுற்றிலும் மலைகள் வந்து சூழ்ந்து இயற்கைக்கு மேலும் அழகு சேர்க்குது.
நாம் இப்போ யோக லிங்கேஸ்வரர் ஆலயத்துக்கு வந்துட்டோம். வெளிக்கதவுகள் திறந்த நிலையில் காணப்படுது. ஆனால் உள்ளார இருக்கக்கூடிய கதவுகள் பூட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இரண்டு பக்கமும் துவார பாலகர்கள் காணப்படுகிறார்கள். அதுக்குள்ளார போகிறோம். மண்டபம் மிகவும் சிதைந்த நிலையில் காணப்படுது. ஆனால் இதுக்குள்ளார என்ட்ரி ஆகும்போதே நமக்குள்ளார அந்த இறை தன்மை வந்து அடைஞ்சதை நம்மால் நிஜமாலுமே உணர முடிகிறது. நம்மால் இந்த யோக லிங்கேஸ்வரர் ஆலயத்தை பற்றிய தகவல்களை யாரிடமும் பெற முடியவில்லை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் விசாரித்த போது தான் இந்த ஊரில், அதாவது கே கே தோப்பில் பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் திரு ஏழுமலை ஐயாவுடைய செல்லிடப்பேசி எண் நமக்கு கிடைச்சது. அதே போல் இந்த ஊரை சேர்ந்த நாட்டாண்மை திரு அருணாச்சலம் ஐயா அவர்களுடைய தொடர்பும் கிடைச்சது. இவங்க ரெண்டு பேரும் மற்றும் இந்த ஊர் கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த யோக லிங்கேஸ்வரர் ஆலயத்தை புதுப்பிக்கும் பணியில முழுமையா தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் தெரிய வந்தது. இந்த ஊர் மக்களினுடைய மிகப்பெரிய ஒத்துழைப்பின் காரணமாக தான் இப்பொழுது நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த யோக லிங்கேஸ்வரரை தரிசனம் செய்ய முடிஞ்சதா இந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. நாம ஆசிரியர் திரு ஏழுமலை அவர்களை கைபேசி மூலமா தொடர்பு கொண்டு பேசிய போது பல அரிய தகவல்கள், ஆச்சரியமூட்டும் தகவல்கள் நமக்கே தெரிய வந்தது. அவருடைய பேச்சை இப்பொழுது பார்ப்போம்.
ஆஹ் கருவறை, அர்த்த மண்டபம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது வந்து ம- விஜயநகர மன்னர் வேலூர்ல இருக்கக்கூடிய ஜலகண்டேஸ்வரர் ஆலயமும் இதுவும் சமகாலத்து கோயில்
ஓ ஓ ஆ ஆ
அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாவது வந்து அது வந்து வாயுத்தலமும்.
ஓ, வாயுத்தலம். ஆ ஆ
ஆமா ஆமா, வாயுத்தலம் காகத்துக்கு இணையானது. ஏன்னா வேற யாருக்கும் அங்க கருவறையே கிடையாது, அவருக்கு மட்டும்தான்.
ஆ ஆ ஆ
மற்ற எல்லா விநாயகரும் முருகரு மற்ற எல்லா சிலையும் இதுலதான் இருக்கு, தூண்ல தான் இருக்கு.
ஆமா ஆமா, இருக்கும். ஆமா ஆமா, பார்த்தேன்.
கருவறை ஆஹ் கருவறை இல்லாதனால அது வந்து வாயுத்தலம். நவகிரகமும் கிடையாது,
ம் ம் ம்
நவகிரகமும் அந்த ஆலயத்துக்கு கிடையாது.
ஆமா.
அதனால அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
ஆம், சிலைகள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு சைட்ல ஏதாவது கிடைக்குமா என்னன்னு தெரியல. அதே போல நீ அந்த கோயிலுக்கு போகாததுக்கு முன்னாடி, ஊர் என்ட்ரி ஆகாததுக்கு முன்னாடியே ஒரு ஐயனார் சிலை ஒண்ணு இருக்கு, ஒரு கழனியில இருக்கும்.
அப்படியா? ஓ, அது கவனிக்கல.
அது அது பூமிக்கு அடியில இருந்து தோண்டி எடுத்துப்பட்டது.
ஆ.
அதுல பார்த்தோன்னா ஐயனார் வந்து யானை மேல உட்கார்ந்து இருக்காரு.
ஓஹோ. ஆ ஆ
அது வந்து அதுவும் வந்து ரொம்ப பழமையானது. யானை மேல இருக்குது.
ஆ ஆ.
இப்ப ஒரு அறுநூறு ஆண்டு உம் அறுநூறு ஆண்டுகள் இருக்கிறது தான் குதிரை.
ஆமா, தனியா இருப்பாரு, உட்கார்ந்து இருப்பாரு. ஆ.
அதுக்கு முன்ன இருந்த ஐயனார்லாம் வந்து யானை அப்படின்னு சொன்னாங்க.
ஓ, சரி சரி. யானை. ஓ, சரி சரி. ம் ம்.
ஆஹ் ஜீவ சமாதி அங்க இருக்குது. ரெண்டு ஜீவ சமாதி, ஒரு மடம், அருணகிரிநாதர் மடம். அது அருணகிரிநாதர்.
ஆமா, அருணகிரி திருவண்ணாமலையில.
ஆமா, முல்லாந்திரம் தான் அவர் பிறந்தது.
எப்படி எப்படி?
பிறந்தது சொந்த ஊரு முல்லாந்திரம் தான்.
ஓஹோ, அருணகிரிநாதருடைய பூர்வீகம் இங்கேயா?
நம்ம ஊர்.
முள்ளன்றமா?
ஆமா,
அப்படியே திருவண்ணாமலை கிடையாதா?
திருவண்ணாமலை கிடையாது. திருவண்ணாமலை போய் முக்தி அடைந்தார் அவரு.
ஓஹோ. ஆ ஆ ஆ.
அவருடைய சொந்த ஊரு இங்கதானே முல்லாந்திரம். முல்லாந்திரம் தான் அது இப்ப இருக்கக்கூடியது. அதான்
ஓஹோ, சரி சரி சரி. ஆ
அங்கதான் வந்து அவர் தங்கியிருக்கிறார். அந்த மடம் அருணகிரிநாதர் மடம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ. அந்த மடம் வந்து அருணகிரிநாதர் மடம்.
அந்த மடத்துல தான் அவர் தங்கி. அது இன்னைக்கும் பார்த்தோம்னா ரெக்கார்ட்ல பார்த்தோம்னா சுப்பிரமணிய கோயில் இருந்தாங்க.
ஆமா. ஓ, அந்த மடம் மடம் வந்து சுப்பிரமணிய கோயில்னு இருக்குது.
ஆமா, அதுல அதுல பார்த்தோம்னா மூன்று அறைகள் இருக்கும்.
ஆமா, மூணு அறை இருக்கு பார்த்தேன்.
ஆஹ் அந்த மூன்று அறைகள் வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் விநாயகர், அந்த பக்கம் சிவபெருமான் பார்வதி, நடுவுலதான் முருகர் சிலை இருந்ததா சொல்றாங்க.
ஓ ஓ ஓ ஆ ஆ.
ஆனா இப்ப எதுவுமே இல்லை, எல்லாமே முகலாயர் காலத்துல கொள்ளையடிச்சு இருக்கிறாங்க, எல்லாமே போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
இப்படி பல கருத்துக்கள் சொல்றாங்க. ரெண்டு சித்தர்களுடைய பேரும் தெரியல அது.
ஓ, ரெண்டு சித்த ஒரு ஜீவசமாதி வந்து ஷட்டர் இறக்கி இருக்கீங்க.
ஆமா, சத்தரு. இன்னொரு ஜீவ சமாதி பார்த்தோம்னா அந்த பக்கம் அந்த வீடு எல்லாம் பாழடைஞ்ச வீடுங்க இருக்கும் பாரு, கல்லு எல்லாம் செஞ்சு போயிருந்த மாதிரி இருக்கும்.
ம். ஆமா, ஒரு தொட்டி மாதிரி ஒண்ணு இருக்குது மரத்துக்கு கீழே.
ஆஹ் அதேதான் ஜீவசமாதி. அது இன்னொரு ஜீவ.
ஓ, அதுவும் ஜீவ சமாதியா?
ஆமா ஆமா, ரெண்டு ஜீவசமாதி.
ஆ ஆ.
இவங்க ஆரணில இருந்து முதல்ல ஒரு குரூப் வந்தாங்க. அந்த குரூப் வந்து வேற எங்கேயோ கேட்டா நாங்க டமார் சித்தர் அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
ஓ, டமார சித்தர். ஆ.
ஆஹ் அப்படின்னு. ஆனா நாங்க என்ன பண்ணோம், நாங்க பாண்டிச்சேரியில போய் கார்த்திகேயன்னு ஒருத்தர் இருக்காரு, இவரு திருமுறை இதுல பாக்குறாரு, அவர் பதிகம் ஜாதகம் மாதிரி.
ஓ ஓ, Okay okay okay. ஆ.
அவர்கிட்ட நாங்க போய் பார்த்ததுக்கு அவரு வந்து ஒரு நெசவு இது பரம்பரையில சேர்ந்த ஒரு சித்தர் அவரு.
Okay okay. ஆ.
ஆஹ் அவரு இங்கதான் இதுவா இருக்கிறாரு, அவங்க கணவன் மனைவியா ஆயிருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னு.
ஒரு ரெண்டு இடம் இருக்கிறது வந்து ஒருத்தர் கணவர், இன்னொருத்தர் மனைவி அப்படி.
இல்ல இல்ல, ஒரே இடத்துலயே அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் சமாதி ஆயிருக்காங்க அப்படின்றாங்க.
ஓ ஓ ஓ ஓ. சரி சரிங்க. ஆ.
அந்த ரெண்டு ஜீவ சமாதி சொல்றாங்க அவங்க. ஆனா பேரெல்லாம் தெரியல யாருக்கும்.
அது ஏதாவது கிடைச்சாதான் உண்டு அங்க எதுனா தோண்டி
ஏதாவது தோண்டி கிடைக்கும் போதுதான் கல்வெட்டு கல்வெட்டு ஏதாவது கிடைச்சதுன்னா.
ஆமா, அப்பதான் தெரியும் அது.
இப்ப அந்த கோயில் சுத்தி எல்லாமே செதஞ்சு இருக்குல்ல, அதுக்காக ஊர் மக்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
ஆமா இன்னொன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு நீ நேரா கோயிலுக்கு போய் வந்துட்ட.
ஆமா.
நானு இப்ப நான் கேட்கத்தோப்புக்கு வந்து இருபது வருஷம் ஆகுதுல்ல.
ஆமா.
இப்ப அந்த கோயில் ஜனங்களுடைய பார்வைக்கு போய் நின்று பத்து வருஷமா தான்.
ஓ சரி சரி.
பத்து வருஷம் முன்னாடி பாத்துறான்னா வெறும் முள்ளு போதரு அது இதுன்னு கோயில் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வெளியில வெளியில தெரியாத அந்த அளவுக்கு இருந்தது.
ஓ சரி சரி சரி. இருக்குதுன்னு மட்டும் தெரியும், ஏதோ ஒண்ணு
அதுக்கு பேர் வந்து ஓட்ட பிள்ளையார் கோயில்னு.
ஓஹோ, அத ஓட்ட பிள்ளையார்.
அது உள்ள சர்ப்பங்குது, அங்க போனா பாம்பு கட்சி வேப்ப மரத்தாண்ட போக கூடாது அப்படின்ட்டு அதை அப்படியே விட்டுட்டாங்க.
ஓ ஓ
இன்னொன்னு வழியும் கிடையாது, கழனிகள் வரப்பு வழியா தான் போகணும்.
ஆனா இப்ப வந்து பரவாயில்ல, தார் ரோடு மண் ரோட வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க, தார் ரோடு
நான் சொல்றேன். அதுக்கப்புறம் ஒரு பையன் மட்டும் காவனூர், இங்க பக்கத்துல காவனூருக்கு போயிட்டு ட்ரெய்லர் கடைக்கு போயிருந்தான்.
சரி.
அந்த பையன் என்ன பண்ணா, அங்க சிவனாடியாருங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இந்த தகவல் சொல்லி அவங்க கூட போயிட்டு அவங்கள கூட்டணும் போயிட்டு அவன் என்ன பண்ணிக்கிறான், செடிங்கெல்லாம் வெட்டி அவங்க உழவார பணி மாதிரி பண்ணி
சரி சரி சரி
பண்ணிட்டு அப்படியே பூஜை மாதிரி பண்ணிட்டு வந்துருந்தாங்க. ஒரு ரெண்டு வருஷம் அந்த பையன் என்ன பண்ணனா போயின்னு வந்துனா, அந்த ரெண்டு வருஷமும் வரப்படிதான் வந்து இது சிவராத்திரி பூஜை மட்டும் நடக்கும், வேற எதுவும் நடக்காது.
ஓ, அதுவும் அந்த பையனோட முன்னெடுப்புனால நடந்தது அதுவும்.
அவன் அந்த சிவனடியாருங்க காவனூர்ல இருந்து வந்தாங்க பாரு, இவங்களால அது கொஞ்சம் அப்படி ஆச்சு, அப்ப அந்த ரெண்டு வருஷம் கழிச்சு பாத்துறான்னா அவன் விட்டுட்டான், கோயிலுக்கு போத்தே விட்டான்.
அப்படி டெவலப் ஆச்சு.
அதுக்கப்புறம் என்ன பண்ண, நானும் இன்னொருத்தரும் ரீஎன்ட்ரி ஆனோம். அதுக்கப்புறம் தான்
பேரை வந்து பெருசா பேசுறாங்க ஏழுமலை. உங்களோட பேரை வந்து மக்கள் வந்து எடுத்த உடனே உங்க பேரை சொல்றாங்க.
வழியெல்லாம் புடிச்சு அந்த மலையை குடைஞ்சி அந்த பாறை மேல ஏறி மலையை குடைஞ்சி வழி போட்டது, கீழே தர போட்டது, கோயிலுக்கு கேட்டு போட்டது. இப்ப நம்ம போறோம் பாரு வழி, அந்த வழியில இப்ப கொஞ்சம் பேரு வந்து கொஞ்சம் இடத்த சென்னைக்கார் வாங்கியிருக்காங்க.
ஓ சரி.
அவர்கிட்ட போய் நாங்க பேசி அவரு நான் வழி விட்டுறேன், கோயிலுக்கு போற வரைக்கும் வழி விட்டுறேன். அந்த கோயிலுக்கு முன்னாடி நம்ம சுத்தமா இது பண்ணி அந்த தண்ணி டேங்க் எல்லாம் பண்ணி வச்சிருக்கோம், அந்த இடத்த ஃபுல்லா நான் உங்களுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு அவர் சொன்ன பிறகுதான் இப்ப வீடியோ மூலியமா இப்ப ரோடு சாங்ஷன் ஆயிருக்குது, இன்னும் டெண்டர் இல்ல.
ஓ சரி சரி சரி.
ஆஹ் இந்த மாதிரி போயினுக்குது. கோயில் கட்டுறதுக்கு நாங்க இறங்கணும்னா கோயிலுடைய வருமானம்னா கோயிலுக்கு சொத்துக்கிட்டு எதுவும் கிடையாது.
ஆமா ஆமா.
கோயிலுக்கு வருமானமும் கிடையாது. இன்னொன்னு பாத்தோம்னா இந்த ஆரணியில இருந்து ஸ்ரீராம் குரூப்னு ஒரு அவங்க வந்து தொண்டு செய்யறதுக்கு வந்தாங்க.
சரி.
அவங்க மூலியமா சாமிக்கு ஒரு முறை திருக்கல்யாணம் பண்ணா அப்போ மொழிக்கெல்லாம் நிறைய பொருளுங்க வாங்கணும். ட்ரம், சாப்பாடு செய்யற ட்ரம், அடுப்பு, இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி பௌர்ணமி, சிவராத்திரி,
ம் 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 சமைக்கிறது, சாப்பாடு போடுறது.
ஆஹ் அதுக்கெல்லாம் வந்து ரெண்டு சிப்பம், மூணு சிப்பம், நாலு சிப்பம் கூட ஓடும்.
ம் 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 இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுங்க.
அன்னாபிஷேகம் இதெல்லாம் சாப்பாடு எல்லாம் செய்யங்காட்டி ஜனங்க அதிகமா வர ஆரம்பிச்சு பிரபலமாயி இந்த பத்து வருஷமா தான் இப்படி போயின்னு இருக்கு.
ம். ஓ. ஆ.
இப்ப அந்த கோயில்ல வரக்கூடிய அந்த செலவெல்லாம் போக, அன்னதான செலவு இதெல்லாம் போக சீட்டு ஒண்ணு போட்டேன்.
ம் ம்.
சீட்டு மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி உண்டியில எதுனா விழுந்தா அதெல்லாம் வச்சு அது ஒரு ஒன்றரை லட்சம் வந்திருக்குது.
ஓ. சரிங்க.
மறுபடியும் சீட்டு போட்டு வச்சிருக்கிறோம், அது ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு போட்டு வச்சிருக்கிறோம்.
ஓ ஓ. சீட்டு நா-
இப்படி பண்ணி ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்கு இப்போதைக்கு இருக்கு.
ஓ சரிங்க.
இதெல்லாம் போவ சரி, என்னைக்கு அவரே கண் வழிகாட்டுறாரு, அன்னைக்கு நடக்கட்டும் நடக்கட்டும்னு விட்டோம்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா. அந்த சொனை நீர் வந்து எப்பவுமே இருக்கிறதா இல்ல?
இது வரைக்கும் வத்தனதே சரித்திரமே இல்லை.
ஓ, அந்த ரெண்டுமே ச- சொனை நீரும் அந்த குளத்துல இருக்கிற ரெண்டு தண்ணியும்.
ஆமா, அந்த குளத்த தண்ணியும் சுனை நீரும் வற்றுனதா சரித்திரமே கிடையாது. அந்த சுனை நீர் சின்னதா இருக்கு பாரு, அந்த கம்பி வேலி மாதிரி கட்டுற மாதிரி கட்டி, அது வந்து சுத்தமா இருந்தாதான் அந்த தண்ணியே எடுப்பாங்க.
ஆமாங்க. ஆமா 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 ஆமா. ஓ, சுத்தமா இருந்தாதானா
ஆமா, இப்ப அது வந்து ஒரு நோய் தீர்க்கும் மூலிகை மாதிரிதான் அது.
அந்த குளம்?
அந்த குளம்ல அந்த சுனை நீர் தண்ணி.
அந்த சுனை நீர், அந்த சுனை நீர் வந்து நோய் தீர்க்கும் மருந்து மாதிரி. ஆனா தண்ணி எடுத்து நான் குடிச்சு பார்த்தேங்க.
ஆமா,
குடிச்சேன் நான்.
ஆஹ்
இப்ப அந்த இடத்துல இருந்து வர்றதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆச்சு. ஒரு நாலஞ்சு முறை.
ஆமா, வர போறதுக்கே தோணாது.
ஆமா ஆமா, ஒரு நாலஞ்சு முறை குடிச்சேன் நானே. எனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல.
தண்ணி எப்படி இருக்குன்னு தெரியுமா? இப்ப கொஞ்சம் பாசம் ஆயிட்டு இருக்கு, அதை கிளீன் பண்ணுவோம், நாங்க தான் கிளீன் பண்ணுவோம்.
ஆமா. ஓ, அது எவ்வளவு ஆழம் இருக்கு? கம்மியா ஆழம் தான் ஆனா.
குளம் இல்ல, சொனை கம்மிதான்
இல்ல, சொனைய சொல்றேன். ஆ ஆ.
கம்மிதான்.
ஓ, எனக்கு அப்புறம் இன்னும் ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்களேன். இந்த மலைக்கு அந்த பக்கமா ஒரு குகை இருக்கிறதா சொல்றாங்க. மலைக்கு
மலை மலை மேல இருக்குதுன்றாங்க.
நீங்க போய் பாத்துருக்கீங்களா?
ஆள் வெறும் போனதில்லை.
யாராவது போய் பார்த்தவங்க யாருன்னா இருக்கு?
போய் பார்த்தவங்க இருக்காங்க, ஆனா நான் போனதில்லை.
ஆ, அப்படியா? ஆ, அது இல்ல, எனக்கு உங்க பேருக்கு அடுத்தது இன்னொரு பேர் ஒண்ணு சொன்னாங்க, அந்த கடையில இருக்கும் அப்படின்னு.
அருணாச்சலம் அருணாச்சலம்
அருணாச்சலமா? அருணாச்சலம். ஆ கரெக்ட், அருணாச்சலம். அவர் தான் நாட்டாண்மையா?
ஆஹ் அவர் தான்.
மலைக்கு பின்னாடி அந்த பக்கம் வீடுங்க எல்லாம் இருக்குதுங்களா?
ஆஹ் இருக்கு.
அது என்ன ஊருங்க?
அதெல்லாம் இந்த பக்கம் மூணாவரம், இது மாதிரி வேலூர் மாவட்டத்துல வருது.
ஓஹோ. ஆ ஆ. ஓ, மலைக்கு அந்த பக்கம் வேலூர் மாவட்டம், இந்த பக்கம் இந்த திருவண்ணாமலைங்களா?
ஆமா
ஓஹோ, இப்ப இந்த கொகைன்றது வந்து ஜீவ சமாதி இருக்கே, அதுக்கு பக்கத்துல இருக்கிற மலையா அது?
இல்ல இல்ல ஆமா, அந்த மலை மேலேயே சொல்றாங்க, மேலேயே இருக்குது, கொஞ்சம் போய் வரலாம் அப்படின்றாங்க.
மேலனாக்கா கோயிலுக்கு எதிரில இருக்கிற மலை மேல, கோயிலுக்கு எதிரில இருக்கிற மலையில கொகை இருக்குதுன்றாங்க.
ஆமா, ஆஹ் மேல
ஓ ஓ, அது கொஞ்சம் பெரிய மலையா தான் இருக்கு.
அதெல்லாம்
ஓஹோ, சரி.
இங்கெல்லாம் கிடையாது, ஜீவ சமாதி அண்டெல்லாம் கிடையாது, மேல அதுக்கு ஆப்போசிட்ல.
ஆ ஆ. ஓஹோ, சரி சரி. ஏழுமலை, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சிருக்கீங்க.
நம்ம எந்த ஆலயத்துக்குனாலும் போயிடலாம், சிவன் ஆலயத்துக்கு. இதுக்காகவே நானு எனக்கு போஸ்டிங் இங்க வந்துதான்னு நான் பல முறை நினைச்சிருக்கேன்.
நினைச்சிருக்கேன்.
ஏன்னா நம்ம இந்த இடத்துக்கு போனோம், இங்கதான் வேலை வாங்கணும், இந்த இடம் இந்த இடத்துக்கு போயிட்டு நம்மளாலே இது கொஞ்சம் பிரபலம் ஆகணும்னு இருந்திருக்கு போல இருக்குது விதி
ம், உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆ
அப்படின்னு நானே பல முறை உணர்ந்திருக்கிறேன். அதை பாண்டிச்சேரிக்கு போனோம் பதிகம் பாக்கத்துக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
அங்க போன பிறகுதான்
ஆக்சுவலா இவங்க பாண்டிச்சேரியில எதை வச்சு பதிகம் பாக்குறாங்க?
கோயிலுடைய போட்டவங்க அந்த தூண் இதுவங்க,
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த துணைங்களுக்கு தண்ணி விபூதி, கோயில்ல இருந்து விபூதி எடுத்துட்டு போனோம்.
ஆ ஆ ஆ, ஓ ஓ, ஓகே ஓகே.
இதை வச்சுதான் பாக்குறாங்க.
ஆஹா, சரி.
சோழி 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 உருட்டி போறாங்க.
சோழி சோழி உருட்டி. ஆ, ஓகே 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 ஓகே.
ஆஹ்
ஆ, தெரியுது தெரியுது.
அதை பண்ணி அதான் அவங்க சொன்ன தகவல் வந்து இப்ப எதுவுமே செய்யாதீங்க, அங்க பல ஆண்டுகளாக கெட்ட கிரகங்கள் இருந்ததுனால அது எதுவுமே கூடி வராம போயிடுச்சு, இறைவனுடைய பவரே குறைஞ்சிடுச்சு.
ம் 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 ம்.
நீங்க பூஜைகள் பண்ண அபிஷேகம் பண்ண மக்கள் கூட கூட தான் அவருடைய இது அதிகமாகும்.
அதெல்லாம் வெளியே போகும். ஆ ஆ.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தை மாசம் வரைக்கும் நீங்க எதுவுமே செய்யாதீங்க.
ம் ம் ம்
தை மாசத்துக்கு அப்புறம் ஒரு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஜேசிபி வச்சு அந்த சைட்ல இருக்கிற கல்லுங்கெல்லாம் எடுத்து வச்சு நீங்க பாருங்க, உங்களுக்கு தேவையான தகவல் கிடைக்கும்னுக்கிறாங்க.
ம். ஓ, ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏழுமலை. ஓகே, நன்றி ஏழுமலை.
ஆஹ் என்ன அதுக்கெல்லாம் போய் நன்றி.
இல்ல, நான் வரேன். எனக்கு
என்னால முடிஞ்சது நீ யூடியூப்லயே எதுல பண்ணமோ பண்ண.
கண்டிப்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம யூகே மோட்டிவேட்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைவாய் உயர்வாய், நான் உங்கள் யூகே.